தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாம இந்திய சினிமாவே காலையிலிருந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சி சம்பவத்துல தான் இருக்குன்னு சொல்லி ஆகணும். இந்த சம்பவம் வந்து தங்களுக்கும் ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற ரீதியில தான் எல்லாரும் வந்து பயத்துல வந்து சினிமா நடிகர்களா இருப்பாங்கன்னு சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு தெலுங்கானா போலீசார் வந்து ஒரு தரமான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க. காலையில வந்து ஒரு alluarjun Pushpa 2ஓட ஹீரோ, பேன் இந்தியா லெவல்ல மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றி அடைந்த திரைப்படம். அது மட்டும் இல்லாம பாட்னால நடந்த இந்த திரைப்படத்தோட ட்ரைலர் வெளியீட்டு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா 4 லட்சம் பேர் முன்னிலையில வந்து வெளியிட்டு இருந்தாங்க. உண்மையிலுமே படம் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தி இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற அளவுக்கு பார்த்தீங்கன்னா படத்தோட வசூலும் வந்து 1000 கோடியை தாண்டி மிகப்பெரிய அளவுல ஒரு சாதனையை தான் படைச்சிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். 6 நாள்ல வந்து இந்த படத்தை வந்து இந்த சாதனை வந்து pushpa2 படம் வந்து ஜெயிச்சிருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு ஹிட் கொடுத்த ஒரு திரைப்படத்தோட ஹீரோ தான் alluarjun. alluarjun வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஹைதராபாத்ல சந்தியா அப்படிங்கிற ஒரு தியேட்டர்ல வந்து ஏர்லி மார்னிங் ஷோ வந்து படத்துக்கு போயிருக்காரு. அந்த படத்துக்கு போனது மட்டும் இல்லாம இதோட மார்க்கெட்டிங் பார்த்தா பெரிய அளவுல பண்ணிருக்காங்க. அந்த மார்க்கெட்டிங் ஏற்ற மாதிரி பாத்தீங்கன்னா அந்த தியேட்டர்ல மிகப்பெரிய அளவுல ஒரு கூட்டம் வந்து சேர்ந்திருந்து, இந்த கூட்டத்துக்கு நடுவில் ஒரு ஃபேமிலி பார்வதி அப்படிங்கிற ஒரு ஃபேமிலி குடும்பம் பாத்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்திருக்காங்க. அதுல வந்து 32 வயதான பார்வதியை வந்து அப்படிங்கிற ஒரு நபர், அது ஒரு பெண்மணி வந்து அந்த படத்துக்கு வந்து கூட்ட நெரிசல்ல சிக்கி டெத் ஆயிட்டாங்க. அப்புறம் வந்து அவருடைய பையன் ஒருத்தன், அந்த ஒரு சின்ன பையன் இருக்கான். அந்த பையனுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து காயமும் ஏற்பட்டிருக்கு. உடனே பாத்தீங்கன்னா அந்த சிறுவன் வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்படுகிறாங்க. இவங்க வந்து டெத் ஆயிட்டாங்க. இந்த பெண்மணி பார்வதி அப்படிங்கிற பெண்மணி வந்து டெத் ஆயிட்டாங்க. இது கேள்விப்பட்ட alluarjun அவர்கள் வந்து அவருடைய தரப்புல இருந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு 25 லட்சம் ரூபாய் வந்து நான் வந்து பணம் கொடுத்துறேன். அது மட்டும் இல்லாம அந்த சிறுவனோட சிகிச்சை செலவும் வந்து நான் ஏத்துக்கிறேன். பாத்தீங்கன்னா அந்த செலவு எல்லாத்தையும் அவர் ஏத்துக்கிட்டாரு. கண்டிப்பா அவர் சைட்ல வந்து அவர் கரெக்டா தான் இருந்திருக்காரு. இந்த சம்பவத்தை வைத்து தெலுங்கானா போலீசார் பாத்தீங்கன்னா வழக்கு ஒண்ணு பதிவு செஞ்சு அது alluarjun அவர்கள்லாம் வந்து A1 அக்யூஸ்டா சேர்த்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா இன்று காலை alluarjun அவர்கள் வீட்டுல அவரை வைத்து அரெஸ்ட் பண்ண கைது செய்யப்படுகிறார். உடனடியாக பார்த்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரி எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்து தீயா பரவுது. எதற்காக நீங்க வந்து எல்லா பழியுமே வந்து நீங்க alluarjun மேலதான் போடுறீங்க, எதற்காக நீங்க அவர் மேல வந்து கார்னர் பண்றீங்க தெரியல அப்படிங்கிற ரீதியில வந்து பல சினிமா ஒரு இண்டஸ்ட்ரியில வந்து பல்வேறு கண்டன குரல் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஒரு சினிமா ஒரு ரிலீஸ் பண்றாங்க, ஒரு முன்னணி நடிகர் இது வந்து கலந்துருக்காங்க, இது வந்து எல்லா படத்துக்கும் நடக்க ஒரு ப்ரொமோஷன் தான். அந்த சினிமா நடிகர் அங்க வராங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து உரிய பாதுகாப்பு அந்த இடத்துல செஞ்சிருக்கணும். அந்த உரிய பாதுகாப்பு நீங்க வந்து எதுவுமே செய்யல அப்படிங்கிற ரீதியில வந்து தெலுங்கானா போலீசார் மேலே வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து வைக்கிறாங்க. alluarjunோட கைது சம்பவம் பாத்தீங்கன்னா அவருடைய ரசிகர் மத்தியில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு கொந்தளிப்பு தான் ஏற்படுத்திருக்குன்னு சொல்லி ஆகணும். அங்கங்க சில பேர்ல வந்து போராட்டமானதை வந்து பார்க்க முடிந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வழக்கம் போல சினிமா இண்டஸ்ட்ரி வந்து பல்வேறு கண்டன குரல்கள்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் ராஷ்மிகா அவர்களுடைய கண்டன குரல் பாத்தீங்கன்னா கொஞ்சம் காட்டமா இருந்திருக்கு. அனைத்து தவறையும் நீங்க வந்து alluarjun மேலே வந்து போட்டிருக்கீங்க, இது என்ன மாதிரி கார்னர்னு தெரியல, கண்டிப்பா நீங்க வந்து அவரை கார்னர் பண்ணி தான் நீங்க அடிக்கிறீங்க அப்படிங்கிற ரீதியில வந்து அவருடைய எக்ஸ்ட்ரா இதுல பாத்தீங்கன்னா அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பல்வேறு சினிமா பிரபலங்களும் பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்துக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சுதான் இருக்காங்க. நீங்க alluarjun வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டிய தேவையே இல்லையே, அங்க ஒரு சம்பவம் நடந்தது, அது ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவம், அந்த சம்பவத்திற்கு உண்டான நிதியை வந்து alluarjun வந்து மனிதாபிமான அடிப்படையில வந்து அந்த குடும்பத்திற்கு வந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த குடும்பத்தை சார்ந்த அவருடைய குடும்ப தலைவர் இருக்காருல்ல, அவரும் வந்து alluarjun மேல வந்த அந்த வழக்கை வந்து நான் வாபஸ் வாங்கியிருக்கிறேன், இது வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான் அப்படிங்கிற ரீதியில வந்து அவரும் பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த வழக்கை வந்து நான் வாபஸ் வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிற ரீதியில தான் சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு எதிர்பாராத ஒரு நடந்த ஒரு சம்பவமா தான் நம்ம பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டுல பாக்குறோம், பல பேர் வந்து பல தவறுகள்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இர்ஃபான் எடுத்துங்க, அவன் செய்யாத ஒரு கோமாளித்தனமா, ஆனா அவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தண்டனுமே இல்லை. ஆனா தெலுங்கானா போலீசார் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து alluarjun வச்சு செஞ்சிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு alluarjun வந்து காண்டா என்னன்னு தெரியல. ஏன்னா pushpa2 படம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா போலீசாரை மையமாக வைத்து போலீசாரை வந்து எல்லா இடத்துலயும் டம்மியா தான் காமிச்சிருப்பாங்க. போலீசாரை வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ரீதியில தான் அந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. இதை தான் ஒருவேளை போலீசார் வந்து இதை ரிவெஞ்சா எடுத்துட்டு ரியல்ல கண்டிப்பா நீங்க ரியல்ல ஒன்னா தானே இப்படி இருப்பீங்க, நடிப்பீங்க. ஆனா ரியலா பாத்தீங்கன்னா போலீஸோட கெத்து தான் அதிக அளவுல இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து என்னதான் பணம் படித்தாலும் போலீசார் நினைச்சாங்கன்னா யார் வேணாலும் அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ரீதியில வந்து தெலுங்கானா போலீசார் வந்து நினைச்சிருக்கலாம். அதோட முன்னோட்டமா கூட இது இருந்திருக்கலாம் தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா உண்மையிலுமே வந்து தெலுங்கானா போலீசாருக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு ஃபயர் தான் விட்டாகணும். தெலுங்கானா போலீஸ் வந்து இது மாதிரி பண்ணியிருந்தாலும் இது வந்து பாத்தீங்கன்னா alluarjunக்கும் இந்த சம்பவத்திற்கும் ஏதாவது சம்பவம், அதாவது ஏதாவது தொடர்பு உண்டா பார்த்தா இல்லைன்னா சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு மார்னிங் ஷோ அதுல வந்து நான் கலந்துக்க போறேன்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து அறிவிச்சிருப்பாங்க. உடனே அதுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன்லயும் வந்து பர்மிஷன்லாம் வாங்கியிருப்பாங்க. ஆனா இது அனைத்தையும் பாத்தீங்கன்னா போலீஸ் தான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும் இந்த விஷயத்தையே. இப்ப பாத்தீங்கன்னா அவங்க க்ரௌட் இருந்ததுன்னா அதுக்கு உண்டான போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்கணும். எதுவுமே பண்ணாம alluarjun மேல வந்து முழுக்க முழுக்க தப்பு இருக்கு அப்படிங்கிற ரீதியில மாதிரி கார்னர் பண்ணி அவரை அரெஸ்ட் பண்ணது வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் உங்களுடைய பார்வையில வந்து நீங்க சொல்லுங்க, alluarjun வந்து கைது செய்யப்பட்டது தவறா சரியா? உங்களுடைய பார்வைக்கு வந்து விட்டு வருகிறோம். நன்றி, வணக்கம்.